திருக்குறளை மொழிபெயர்ப்பில் படித்தால் கூட முன்னேறிவிடலாம். தமிழில் படிக்கும் வாய்ப்பை கிடைத்தவர்கள் வரம் பெற்றவர்கள்.
தனநானே தான தன்னே தான தன்னே தான தன்னே தனனே தான தன்னே தான தன்னே தான தன்னே. ஏ கம்மா கரையிலையும் கதிரடிக்கும் களத்திலையும் சோழ காட்டிலையும் சுப்பண்ண தோப்பிலையும் சுத்தி திரிஞ்சோமே சுதந்திரமா சிறகடி.
குறள் எண் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்று. செல்லாமை உண்டேல் எனக்குறை, மற்றுநின் வல்வரவு வாழ்வார்குறை. இதற்கு வள்ளுவர் குரல் குடும்பத்தின் உறுப்பினர் ஹெலினா கிறிஸ்டபர் உரை. என்னை விட்டு பிரிந்து செல்ல மாட்டேன் என்ற செய்தியை வேண்டுமானால் எனக்குச் சொல்லுங்கள். என்னை விட்டு பிரிந்து சென்று விரைவில் திரும்பி வருவதைச் சொல்வதானால் அதுவரை உயிரோடு இருப்பவர் எவரோ அவரிடம் சொல்லுங்கள். இந்த ஏட்டுக்குறளை நாட்டுக்குறள் எப்படி படம் பிடிக்கப் போகின்றது?
அவன் திரைக்கடல் ஓடி திரவியம் தேடுவேன் என்கிறான். இது புதிதல்ல. இது நமது சிந்து வெளியிலும் கொற்கையிலும் வஞ்சியிலும் பூம்புகாரிலும் நடந்த கதைதான். இப்போதும் நம்மூரில் நடக்கும் கதைதான். இவள் கண்களால் மன்றாடுகிறாள். போகாம நீ இருந்தா கொல்லையில பூப்பறிச்சு கூந்தலில வச்சு விடு. போறதுதான் முடிவுன்னா திரும்பி வரும்போது புதைச்ச இடம் தேடி பூஞ்செடிய நட்டு அழு என்று அழுத்திச் சொல்கிறாள் இவள்.
தனநானே தான தன்னே தான தன்னே தான தன்னே தனனே தான தன்னே தான தன்னே தான தன்னே. ஏ கம்மா கரையிலையும் கதிரடிக்கும் களத்திலையும் சோழ காட்டிலையும் சுப்பண்ண தோப்பிலையும் சுத்தி திரிஞ்சோமே சுதந்திரமா சிறகடிச்சு முத்து குளிச்சோமே முழு நிலவு வெளிச்சத்தில. தானே தான தன்னே தான தன்னே தான தன்னே தனனே தான தன்னே தான தன்னே தான தன்னே. ஆட்டுக்கடை பக்கம் ஆத்தங்கால் தண்ணியில தவனியில் மீன் பிடிச்சு தந்ததெல்லாம் ஏன் மறந்த. கண்ணு பட்டுருச்சோ கரிசனந்தான் குறைஞ்சிருச்சோ.
தின்னு சலிச்சிருச்சோ தெய்வ குத்தமாயிருச்சோ, தின்னு சலிச்சிருச்சோ தெய்வ குத்தமாயிருச்சோ. கம்மா கரையிலையும் கதிரடிக்கும் களத்திலையும் சொல காட்டிலையும் சுப்பண்ண தோப்பிலையும். தானே தான தன்னே தான தன்னே தான தன்னே தானே தான தன்னே தான தன்னே தான தன்னே. பணங்காசு கேட்டேனா பகட்டதுவும் கேட்டேனா, பணங்காசு கேட்டேனா பகட்டதுவும் கேட்டேனா, நகை நட்டு கேட்டேனா நல்ல துணி கேட்டேனா, தேசமெல்லாம் நீ அலைஞ்சு திரவியமா சேர்த்தாலும் யாருக்கது வேணும் நீ அருகில் இல்லேனா, யாருக்கது வேணும் நீ அருகில் இல்லேனா. ஒன்னா இழைச்சாலும் புது வைரம் போட்டாலும் ஒன்னா பிரிஞ்சிருக்கோம் ஒரு நொடிக்கு வேலை பெறுமா. கெண்ட வறுத்து வச்சு சனகெடுத்து குழம்பு வச்சு முள்ளெடுத்து யா தருவா, உனக்கு முள்ளெடுக்க தெரியாதே. கம்மா கரையிலையும் கதிரடிக்கும் களத்திலையும் சோழ காட்டிலையும் சுப்பண்ண தோப்பிலையும். புளிய மரம் கேக்குமாடா புருஷன் எங்க போனான்னு, புளிய மரம் கேக்குமாடா புருஷன் எங்க போனான்னு, இழந்த மரம் கேக்குமாடா ஏன் பிரிஞ்சு போனான்னு. போகாம நீ இருந்தா, போகாம நீ இருந்தா கொல்லையில பூ பறிச்சு கூந்தலில வச்சு விடு. போறதுதான் முடிவுன்னா திரும்பி வரும்போது புதைச்ச இடம் தேடி பூஞ்செடிய நட்டு அழு, பூஞ்செடிய நட்டு அழு. கம்மா கரையிலையும் கதிரடிக்கும் களத்திலையும் சோழ காட்டிலையும் சுப்பண்ண தோப்பிலையும் சுத்தி திரிஞ்சோமே சுதந்திரமா சிறகடிச்சு முத்து குளிச்சோமே முழு நிலவு வெளிச்சத்தில, முத்து குளிச்சோமே முழு நிலவு வெளிச்சத்தில, முத்து குளிச்சோமே முழு நிலவு வெளிச்சத்தில.